அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சூழ்நிலையில எல்லாருக்கும் தேவையான ஒரே ஒரு விஷயம் என்னதுன்னு கேட்டீங்கன்னா பணம். பணம், பணம், பணம். அந்த பண தேவைக்கு நமக்கு குரு பகவானின் அருள் இருந்தால் மட்டும்தான் நம்மால் பணத்தை பெற முடியும். பணமழையில் நனைய guru bagavaan முன் இதை செய்தாலே போதும். குரு அருள் இருந்தால்தான் திருவருள் கிடைக்கும் என்பார்கள். அப்படி குரு அருளை பெற்றுவிட்டால் வாழ்வில் உயர்ந்த நிலைக்கு சென்று விடலாம். குருவின் அருளை பெறுவதற்கும் அளவில்லாத பணவரவை பெறுவதற்கும் குரு பகவானை எப்படி நாம் வழிபாடு செய்ய வேண்டும், என்ன செய்தால் குரு அருள் கிடைத்து நம்முடைய வாழ்க்கையில் மாற்றம் வரும் என்பதை இந்த பதிவு மூலம் நம்ம தெரிந்து கொள்ளலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம போற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும். நவகிரகங்களில் முழு சுபகிரகம் என்றும் மங்களகாரகன் என்றும் போற்றப்படுபவர் தான் guru bagavaan. இவர் தேவர்களின் குரு ஆவார். வேலை, கல்வி, ஞானம், திருமணம், உயர் பதவி உள்ளிட்டவைகள் சரியாக அமைய வேண்டும் என்றால் குரு பகவானின் அருள் நிச்சயம் நமக்கு தேவை. குரு அருள் இல்லாமல் போனாலே, ஜாதகத்தில் குருவின் நிலை பலம் இழந்து காணப்பட்டாலோ இவை அனைத்தையும் பெறுவதற்கு பலவிதமான தடைகள் சந்திக்க வேண்டியிருக்கும். வாழ்க்கையில் அனைத்தும் தாமதப்படும். ஒருவருக்கு பணம் சேர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். சமூகத்தில் உயர் பதவி, மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து ஆகியவற்றை பெற வேண்டும் என்றால் அதற்கு குரு பகவானின் அருள் நமக்கு கண்டிப்பாக தேவை. இவை அனைத்தும் பெற வேண்டும் என்றால் guru bagavaan சன்னதிக்கு சென்று செய்ய வேண்டிய மிக மிக எளிமையான வழிபாட்டினை நம்ம இந்த பதிவுல தெரிந்து கொள்ளலாம். குருவின் சந்நிதியில் நேரில் நின்று வழிபட்டால் சீரும் சிறப்பும் செல்வாக்கும் வந்து சேரும். அதோடு குருவின் சந்நிதியில் முன்னின்று சொல்ல வேண்டிய பாடல்கள் உங்களுக்கு இந்த பாடல் டிஸ்பிளேலையும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், கமெண்ட் பாக்ஸ்லையும் பின் பண்ணுறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வானவர் கரசே வளம் தரும் குருவே, ஞான இன்பம் காண வைப்பவனே, பொன்னிற முல்லையும் புஷ்ப ராகமும் உந்தனு கழித்தால் உள்ளம் மகிழ்வாய், சுண்டல் தானியமும் சொர்ண அபிஷேகமும் கொண்டுனை வழிபட குறைகளை தீர்ப்பாய், தலைமை பதவியும் தனித்தோர் புகழும் நிலையாய் தந்திட நேரினில் வருக வருக, நாளைய பொழுதை நற்பொழுதாக்குவாய், இல்லற சுகத்தினை எந்தனு கழிப்பாய், உள்ளத்தில் அமைதி உரைத்திடச் செய்வாய், செல்வ செழிப்பும் சேர்ந்திட வைப்பாய், வல்லவன் குருவே வணங்கினோம் அருள்வாய் என்ற பாடலை மனம் உருகி குரு சந்நிதியில் பாடுங்கள். இந்த பாடலை குரு சந்நிதியில் பாடுவதால் பணமழையில் நனையலாம். உலகமே போற்றும் உயர்ந்த வாழ்க்கையை பெற முடியும். வியாழக்கிழமைகளில் மஞ்சள் நிற ஆடைகளை அணிந்து கொண்டு குரு பகவானுக்கு கொண்டை கடலை மாலை சாற்றி அல்லது நெய்வேத்தியம் படைத்து மஞ்சள் வஸ்திரம் சாற்றி முல்லை அல்லது செண்பக மலர்களை சூட்டி இந்த பாடலை பாடுவதால் மிக விரைவான பலன் உங்களுக்கு கிடைக்கும். தனியாக குரு இருக்கும் சன்னதி இல்லை என்றால் அருகில் இருக்கும் சிவன் கோவிலுக்கு சென்றால் தட்சிணாமூர்த்தி சன்னதி இருக்கும். அங்கு சென்றும் இந்த பாடலை பாடலாம். அதுவும் செல்ல முடியாதவர்கள் என்பவர் வீட்டிலேயே guru bagavaan படம் வைத்து வழிபாடு செய்யலாம். தொடர்ந்து இந்த வழிபாட்டினை செய்து வந்தால் வாழ்வில் பலவிதமான மாற்றங்கள் ஏற்படுவதை நம்மால் காண முடியும். அப்படி மாற்றம் ஏற்பட்டு வேண்டுதல் நிறைவேறிய பிறகு ஏதாவது ஒரு குரு ஸ்தலத்திற்கு சென்று குரு பகவானை வழிபட்டு விட்டு வரலாம். இந்த வீடியோ இன்று வியாழக்கிழமை யார் ஒருவர் கண்களுக்கு தெரிகிறதோ அவர் guru bagavaan சன்னதியில் சென்று இந்த பாடலை படித்து வாருங்கள். இன்று மட்டுமல்ல, ஒவ்வொரு வியாழக்கிழமையும் guru bagavaan சன்னதிக்கு சென்று இந்த பாடலை படித்து குரு பகவானை வணங்கிவிட்டு வாருங்கள். குரு அருள் இருந்தால் மட்டும் நமக்கு திருவருள் கிடைக்கும். அப்படி குரு அருளை பெற்றுவிட்டால் நம்முடைய வாழ்வில் உயர்ந்த நிலைக்கு சென்று விடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம், thank you.